Sir, I suppose you can போது
அப்ப would you like some help?
I suppose you can வரவே வராது.
அது அப்ப would you like some help? அப்ப உங்களுக்கு ஏதாவது help வேணுமா?
Would you like some help?
Would you like some help? அவ்வளவுதான், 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 அவ்வளவுதான்.
You like some help?
I suppose you can வராது. ஏன்னா அது ரூடான ஆன்சரா பார்க்கப்படுது.
Good answer.
அது வந்து அந்த மேற்கத்திய
Yes sir. ஆர்குமெண்ட் ஆயிடும், அது ஆர்குமெண்ட் ஆயிடும், அது ஆர்குமெண்ட் ஆயிடும்.
ஆமாங்க. I suppose you கேன்னா இவ்வளவு ரூடா பேசுவாங்களா, இவ்வளவு ரூடா பேசுவாங்களா? அந்த கேனுங்கிற வார்த்தையே ரூட் அவங்களுக்கு. குட்டு தான், குட்டு தான் அதையும் சொல்லணும். அது ரூடா டபுள் ரூட். ஸோ இது ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து. Number 15, are you sure?
Sure the film starts at 10.
The film starts at 10.
Careful.
I am.
Yes, I am.
Yes, I am.
Yes, I am.
இங்க பாருங்க, are யூக்கு இந்த டேக் பாருங்க.
Are you sure?
Yes I do சொல்லிடக்கூடாது. Yes I do.
Yes, I am.
Sir, yes, I am தான் சார் சொன்னோம்.
பிரமாதம், பிரமாதம்.
Yes.
S I ஆம் தான் கரெக்டான answer. Correct answer is A.
You sure the film starts?
Correct answer is A. ஏன்னா யூக்கு ஆர் வர்றப்ப ஐக்கு ஆம் தான் வரும். அதாவது ஐக்கு ஆம் வந்தா யூக்கு ஆர் வரும். ஸோ டூ போட்டுறக்கூடாது, டூ போட்டுறக்கூடாது. சப்போர்ட்டிங் வெர்ப்ல இருக்குது, மாறிடும். அந்த சப்போர்ட்டிங் வெர்ப் தான் மெயின். ஏன்னா இங்க சப்போர்ட்டிங் verb மெயின் வெர்பா இருக்கு பாத்தீங்களா? Yes I am sure, yes I am sure. So அந்த வந்து பார்க்கலாம். ஸோ 9 மினிட்ஸ் இருக்குது, இன்னும் ஒன்று பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். For you this is going to be one more we can do. And நான் 9:15 போட்டிருந்தேன். ஆக்சுவலாக டெக்னிக்கலாக 9:30, but let me do it just one more and I will stop right there, because இதில் சிலது நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். You can do it here. I will go with some of those here. All right, this is going to be the last one, I assure you. All right, this one we got it already.
Same.
பண்ணிட்டோம், நான் திருப்பி இன்னொன்று கொடுக்குறேன். Don't worry, I'll get another one. Hope this is not going to be the same thing. All right, this is the last one. Super. குயிக்கா போயிடலாம். I assure you, 30க்கு அப்புறம் 9:30க்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட எடுத்துக்க மாட்டேன். Don't worry. All right, அந்த சாம்பிள் கொஸ்டின் வந்து சேம் தான். Let's do it. I'll make it bigger. I'll make it bigger. Let us listen to this new CD.
Let's listen to this new CD.
Yes.
Who's the singer?
Super.
Mr. Singer.
Yes.
It is இந்த ரெக்கார்ட் ஷாப்புக்கு என்ன கேள்வியா இருக்குங்க? It is இந்த ரெக்கார்ட் ஷாப்ல வந்து என்ன கேள்வியா இருக்கும்?
சார், புரியல சார். என்ன sir?
It is இந்த ரெக்கார்ட் ஷாப் இருக்குல்ல, அதுக்கு என்ன கேள்வியா இருந்திருக்கும்?
Where did you get a new CD?
Shop. ஆமா, where is the CD? Where is the
Okay.
Where do you get? Where do you get?
Where get இல்ல, it is in the shop.
Where did
Where is the CD? Where is the
It is in the shop. Okay, where is the
Where is in the okay, sir.
Yeah, I can hear it வந்து news CD, listening to the news.
I can hear it. கேட்கல.
Super super. அது நல்லா பாத்துக்கணும். பாருங்க, I would like தான் படிக்கணும், ஐ ஹேட்னு சொல்லக்கூடாது. I would like two tickets for tonight. பாருங்க, Today நைட்னு சொல்ல பாருங்க.
Tickets for tonight.
டுடே நைட்னு ஒரு பிரயோகம் இல்லை. இந்தியால மட்டும் தான் நம்ம அப்படி பேசுவோம். டுடே நைட் ஒரு Mark போட்டுங்க.
ஆமா. Tonight.
டு நைட்னு தான் சொல்லணும்.
I will just check for you. I will just check for you.
I just check for you.
Yeah, I would like two tickets for tonight.
Just check.
I will just check for you.
I just check for you.
How much did you? Super. I will just check for you. நல்லா பாத்தீங்க, இந்த டுநைட் வந்து ஞாபகம் வச்சுங்க நீங்க எழுதுறப்ப. அதுவும் foreign.
I would like to, sir, one doubt, sir. I would like to get two tickets அந்த மாதிரி வராதாங்க sir?
I would like two tickets. இல்ல, இந்த வேணாம், டு கெட் வேணாம். இது அமெரிக்கனைஸ். அருமையா ஒரு கேள்வி கேட்டாங்க. இது Americanised statement. I would like two tickets ஸ்ட்ரைட்டா சொல்லுவாங்க. அங்க இன்ஃபினிட்டிவ் வெர்பை யூஸ் பண்ண மாட்டாங்க. இது நியாயமான.
Oh,
I would like to get two டிக்கெட்ஸுக்கு I would like two tickets ஸ்ட்ரைட்டா அடிச்சிருவாங்க. டு கெட் வந்து இது பண்ண மாட்டாங்க. More Americanise. Super super question.
okay sir.
I would like two tickets for tonight. Correct, correct. Tonight எவ்வளவு ஸ்ட்ரைட்டா அடிக்கிறாங்க பாருங்க. எவ்வளவு எவ்வளவு ஷார்ப்பா அவங்க சொல்றாங்க. நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் எப்படி குறைக்கிறாங்க பாருங்க. What time did the meeting?
What time did the meeting end? Meeting எப்ப முடியும்?
தமிழ்ல சொல்லுங்க, தமிழ்ல எனக்கு சொல்லுங்க. கரெக்டா தமிழ்ல சொல்லுங்க.
What time? Meeting எப்ப முடியுதுன்னு கேக்குறாங்க.
மீட்டிங் எப்ப முடியும் தானே சார்?
ஏ, எப்ப முடிஞ்சது?
முடிஞ்சது.
எப்ப முடிஞ்சது?
Just before lunch.
Before lunch.
Before lunch.
எப்ப முடியும் இல்ல கமலுதீன் சார், எப்ப முடியும் இல்ல, எப்ப முடிஞ்சது? அந்த இடத்துல தான் இருக்குது.
முடிஞ்சது, முடிஞ்சது. What time did the meeting end? Okay.
Super. இப்ப முடியும்னா இந்த மினிட்னு சொல்லிட்டு போயிடலாம். அந்த இடத்துல பளிச்சுன்னு சொல்றப்ப just before lunch. Super.
Just what time did the meeting end?
For half an ஹவர்னா எப்படி?
Okay.
For half an ஹவர்னா எப்படி கேள்வி இருந்திருக்கும் சொல்ல முடியுமா இங்கிலீஷ்ல? For half an hour அப்படிங்கிற பதிலுக்கு என்ன கேள்வி?
For half an hour. When, sir? When?
Meeting end.
Yeah.
Sir, how long will the meeting go?
How long will the meeting கோங்கிறது வந்து இன்னும் கரெக்ட். இதுக்கப்புறம் எவ்வளவு நேரம் இருக்கு? How long for half an hour. What is the length of the மீட்டிங்னு கூட சொல்லலாம். அந்த கேள்வி வந்து மாறும். இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கும் வைக்கலாம். இல்லைன்னா ஹாஃப் அன் அவர் தான் மொத்த meeting. What is the meeting time? How long it will take? What is the meeting time? நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம்.
I can't do this
Not a problem.
problem. I can't do this maths problem.
Let me see.
Let me see, sir.
I can't do this maths.
என்ன சொல்றாங்க?
Let me see.
இப்போ I can't do this maths problem கரெக்டா தமிழ்ல சொல்லுங்க.
I can't do this maths problem. என்னால இந்த கணக்க முடிக்க முடியல.
என்னால பண்ண முடியாது.
என்னால இந்த கணக்க முடிக்க முடியல.
அதே தாங்க.
முடியாது.
Super. I can't understand this லெட்டர்னு சொன்னப்ப ஒரு எம்பதட்டிக்கா பதில் சொன்னாங்க பாத்தீங்களா? Would you like some help பண்ணி. இங்கேயும் அதே மாதிரி தானுங்க. இங்கேயும் ஐ சப்போஸ் சோன்னு சொல்லிடக்கூடாது. I suppose சொல்லக்கூடாது.
Let me see, பார்க்கலாம்.
நான் ஹெல்ப் பண்றேன், let me see, நான் பாக்குறேன், என்னால உனக்கு ஹெல்ப் பண்ண முடியுதான்னு பாக்குறேன். ஸோ அது அவ்வளோ பாலிஷ்டான விஷயம். I suppose சொன்ன உன்னால பண்ண முடியலன்னு எனக்கு தெரியும். அது நக்கல் அடிக்கிறது இல்லைங்களா? நக்கல் அடிக்கிறது தானே.
I suppose so.
I suppose சொன்ன உன்னால பண்ண முடியலன்னு அவர் கஷ்டத்துல
உன்னால முடியல எனக்கும் தெரியும்.
எனக்கு தெரியும் உன்னால பண்ண முடியாதுன்னு அப்படிங்கிறது ரூடா பேசுறது, சொல்லிடக்கூடாது. Let me see சூப்பரான பிரயோகம். சர்டன்லி not வந்து இந்த இடத்துல இரலவெண்டா நம்ம பார்க்கப்படுது. Certainly not. Do you like பாத்தீங்களா? Do you like, would you like இல்ல, do you like.
Do you like?
அது மட்டும் do you like, would you like difference எழுதிக்கிறீங்களா?
Chance.
குயிக்கா எழுதிக்கிறீங்களா? Do you like, would you like என்ன வித்தியாசம்? அபிராமி மேம் ட்ரை பண்ண முடியுமா? Do you like,
Sir.
Do you like என்ன வித்தியாசம்?
உனக்கு பிடிச்சிருக்கா? Do you like?
பிடிக்கும்.
Do you like tea, would you like tea? அழகா எழுதிக்கிங்க.
நீங்க விரும்புகிறீர்களா?
ஒரு லாங்
டீ விரும்புவாயா?
Do you like tea அப்படிங்கிறதுக்கும் would you like டீங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
tea விரும்பு.
Would you லைக்னாக்கா ரெக்வெஸ்டா பணிவா இது பண்றோம்.
அப்படி இல்லை, அதை தாண்டி ஒரு மீனிங் இருக்குது. சொல்லிடலாமா? குயிக்கா சொல்லிடலாமா? Would you like டீனா உங்க வீட்டுக்கு விருந்தாளி ஒருத்தவங்க வராங்க, உங்க ஃப்ரெண்டு வராரு, கெஸ்ட் வராரு, அவர்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், would you like டீன்னு கேட்பீங்க. அதாவது இப்ப நீங்க வந்திருக்கீங்க, டீ குடிக்கிற நேரம், உங்களுக்கு டீ வேணுமா காஃபி வேணும்? Would you like tea or coffee, would you like tea or coffee அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கு அது கரெக்டானது. டூ you like டீனா எப்படின்னா தெரியுங்களா? ஒரு நார்மல் செட்டிங்ல உங்களுக்கு வந்து பொதுவா டீ குடிக்கிறது பிடிக்குமா பிடிக்காதா? புரியுதுங்களா? Do you like tea or coffee? No, I don't like tea at all, I take coffee all the time அப்படின்னு. Do you like tea, would you like டீனா உங்க வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, இப்ப நீங்க ஒண்ணு ப்ரிப்பேர் பண்ண போறீங்க, உடனே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க போறீங்க, அப்பா அவர்கிட்ட கேட்கிறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்களா, I would like two டிக்கெட்ஸ்னு வந்து பாத்தீங்களா, இப்ப எனக்கு வேணும், இப்ப எனக்கு வேணும். நம்பர் 12 பாருங்க, I would like two tickets, எனக்கு இப்ப வேணும் அப்படின்னு சொல்றது. புரியுதுங்களா கமலதன் சார்? இந்த பாயிண்ட் புரியுதா?
ஆ, புரியுது புரியுது சார். புரியுது.
டூ you like டீனா ஜென்ரலா உங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு கேக்குது. வுட் you like டீனா இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? இப்போ உங்களுக்கு
Okay. Would you like tea or coffee?
இப்ப do you like John's new பிளாட்னா ஜான் புது பிளாட் வாங்கியிருக்கா, நீ போய் பார்த்திருக்க, அது உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க. புரியுதா?
The rooms are rather
Rooms are rather small.
I don't go there. வராது.
No.
Like the new house. The rather small.
Do you like?
Wow.
The rooms are rather small.
Answer வந்து the rooms are rather small தான் ஆன்சர். ரொம்ப பிரமாதம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 25-30 கொஸ்டின் பார்த்திருப்போம். அதை விட கூட தான் பார்த்திருப்போம். நிறைய நோட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Likes?
So super, 46 is a good number.
46.
Half century அடிக்க முடியல, ஆனா மேட்சை ஜெயிச்சிட்டோம்.
<laughs>
அது மேட்ச் ஜெயிக்கிறது தான் முக்கியம். Right, very good, very good, very good. So அதை நோட் பண்ணியிருக்கீங்க. ஸோ நிறைய பேர் நான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன், just come and have a லுக்குன்னு. நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் என் நம்பரை சேவ் பண்ணியிருக்கவங்களுக்கு தான் இது கிடைச்சிருக்கும். ஸோ ஏதாவது ஒண்ணுனாக்கா நீங்க ஆல்வேஸ் you can என்னை contact, you can contact me. உங்களுக்கு அப்படி ஏதாவது கிளாஸ் வேணும்னா. அதர் தன் that நிறைய பேர் வரணும். கமாலுதீன் சார் கட்டாயமா வரணும் கிளாஸுக்கு. நான் வந்து குரூப் எல்லாம்
Sir, கண்டிப்பா கண்டிப்பா. சார், ஆக்சுவலி நான் பார்க்கவே இல்லை sir. Today morning only I saw.
Today morning, this morning சொல்லிடலாம். This morning, super. Today morning, this morning, yes, super, super, <laughs> super.
Yeah, this morning. <laughs>
நம்ம பார்க்குறோம். நான் எனக்கு திங்கள்ல இருந்து வெள்ளிக்கிழமை 8ல இருந்து 9:15 9:30 வரலும் இருக்கும். யார் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Yes, thank you all of you. Thank you very much. Thank you so I have a super weekend.
Thank you, thank you.
Thank you, thank you so much.
Thank you, sir.
Thank you, thank you.